இறப்பா. எப்படி சத்தியம்மன் நீ எனக்கு பிள்ளையாயிரப்பா என்று சொன்னார் சத்தியம்மன்.
ஆமா.
முதல்ல ஒரு குழந்தை நீ வந்திருக்கிற, நீ எனக்கு பிள்ளையாயிரப்பா என்று சத்தியம்மன் சொன்னார்.
ஆமா.
அவர்தான் இப்ப யாரு? பிள்ளையாரப்பன். பிள்ளையாரப்பன் விநாயக பெருமான் நானமுகம் 1008 பேரு விநாயக பெருமான்.
ஆமா.
பார்த்தா சத்தியம்மன், நீ எனக்கு பிள்ளையா இறப்பா என்று தெரிவித்த உடனே அப்பொழுது விநாயக பெருமான் பார்த்தா, எம்மா
மகனே,
எம்மா, எனக்கு இப்ப உடனே எனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைமா.
ஏடா உடனே கல்யாணம் பண்ண பொண்ணு பாருனா.
ஆமா.
நான் வாங்கி கொடுப்பேன்.
எமோ விநாயக பெருமான் உடனே பிறந்த உடனே தாயிட்ட ஒரு பொண்ணு கேட்கறான். தாய்கிட்ட என்ன மாதிரி பொண்ணு கேட்கறான் தெரியுமா விநாயக பெருமான்? எம்மா தாயே சக்தி, எனக்கு யாரு மாதிரி பொண்ணு வேணும் தெரியுமா? எம்மா எனக்கு தாய போலே தாருவான் கேட்டார், தருவாயிலே அவருடைய தாய போலே தாருவான் கேட்டார், தருவாயிலே போய வந்தார். மாதா போலே தாருவான் கேட்டார், அந்த வேளையில் விநாயகன் போய வந்தார். எம்மா
ஏடா மகனே,
எம்மா, எனக்கு புண்ணு யாரு மாதிரி வேணும் தெரியுமா?
என்ன
புண்ணுமா?
புண்ணா?
ஆமாமா.
யாருக்கா இல்ல ஒருத்தருக்கும் புண்ணு இல்லடா.
இல்ல எம்மோ, புண்ணு கை காலில் இருக்கிற புண்ணு இல்ல, ஒன்ன மாதிரி அழகா
ஒரு கேள்வி.
கேள்வியா? ஏய் எம்மா சத்தியம்மா, ஒன்ன மாதிரியே எனக்கு ஒரு பொண்ணு வேணுமா?
ஏடா மகனே, என்ன நேரம் பொண்ணு கேக்குறேன்.
ஆமா.
உனக்கு என்னைக்கு என்னாட்ட பொண்ணு வரட்டும் அன்னைக்கு கல்யாணம் பண்றேன்.
கல்யாணம் பண்றேனா?
ஆமா.
அம்மா எனக்கு தெரியாது, உன்ன மாதிரி எனக்கு ஒரு பொண்ணு வேணும்.
ஆமா.
அந்த பொண்ணு எங்க இருந்தாலும் புடிச்சு தர தரன்னு ஏத்துவாமா போமா.
ஏய் மகனே, காத்தா விநாயகா, தூ தேடி போகும்டா,
தரத்தரணிட்டு வந்தா தூத்து தேஞ்சு போயிடும்.
தூக்கு தேடி போகும். ஆமா
பார்த்தார் அப்பொழுது சத்தியவனாகப்பட்டவன், அடே மகனே கண்ணே, விநாயக பெருமானே, நீயோ ஒரு தாய் போல நீ பொண்ணு கேட்கிற.
ஆமா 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 ஆமா
நான் என்ன சொல்றேன்னா, என்ன மாதிரி ஒரு பொண்ணு வேணும்னா விறுவிறுன்னு போ குளத்தங்கரைக்கு.
ஆமா ஆ ஆ
காலையில எழுந்திருத்த உடனே ஒரு பெண்மணி 5 மணிக்கு தண்ணி மொள்ள வருவா.
ஆமா ஆமா
தண்ணி மொள்ள வரக்குள்ள அந்த குளத்தங்கரையில என்ன மாதிரி எந்த பொண்ணு வருதோ புடிச்சு ஈர்த்துட்டு வா, அப்படியே கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சத்தியம்மன் சொன்னான்.
ஆ ஆமா ஆ ஆமா ஆ ஆ
அதனாலதான் விநாயக பெருமான் குளத்தங்கரை ஓரமாகத்தானே குளத்தங்கரை, மந்தவெளி, அரச மரம் இங்கெல்லாம் போய் தாய்மார்கள் மந்தவெளி மார்க்கமாகத்தானே நடந்து போவாங்க.
ஆ
நடந்து போகும்போது சத்தியம் ஒரு மாதிரி எந்த பொண்ணாச்சும் தெரிஞ்சதுன்னா ஈர்த்துவா என்று சத்தியம்மன் விநாயக பெருமானத்திலே சொன்னார்.
ஆமா ஆமா
பார்த்தார் அப்பொழுது சத்தியமனாகப்பட்டவே அரச மரம், மந்தவெளி, குளத்தங்கரை இப்படியாப்பட்ட இடத்துல எல்லாம் விநாயக பெருமாய் பதியே அமர்த்துகின்றாரே. அப்பொழுது பதி அமர்த்தன உடனே பார்த்தா சத்தியம்மன், ஏண்டா நம்ம இப்ப நம்மளுக்கு என்ன இருக்குது?
இப்ப என்ன இருக்குது? கையெல்லாம் மடங்கி இருக்குது.
என்ன இருக்குது?
கையெல்லாம் மடங்கி இருக்குது.
என்ன இப்ப நம்மளுக்கு என்ன அதிகமா இருக்குது? என்ன அதிகமா இருக்குது?
காமகனை அதிகமா இருக்குது.
என்ன அதிகமா இருக்குது?
காமகனை
காமம் அதிகமா இருக்குது.
ஆமா,
இந்த காமத்தை தீர்க்க வேண்டும் என்றால் யார் இருந்தா தீர்க்கலாம்? யார் இருந்தா தீர்க்கலாம்?
அண்ணன் தான் தீர்க்கலாம்.
யார் இருந்தா தீர்க்கலாம்?
ஆம்பளையா இருந்தா தீர்க்கலாம்.
கண்ணுக்கேற்ற கணவன் இருந்தால் நம்மளுடைய காமத்தை தீர்க்கலாம்.
ஆமா
பார்த்தா சத்தியம்மன் முன்னதான் மின்னத்தை பிடித்து வச்சோம், அம்மான வந்தா மீண்டும் ஒரு மின்னத்தை பிடித்து வைக்க வேண்டும்.
ஆமா ஆமா
அப்படி என்று சத்தியமனாகப்பட்டவன் ஆத்தங்கரைக்கு சென்று சிவலிங்கத்தை உண்டு செய்து வெண்டத்தை பிடித்து வைத்து செண்டு சொம்பலே இருக்கக்கூடிய ஜலத்தை தெளித்து பொன் பிரம்மாள் தட்டு ஜெயம் ஜெயம் என்று அம்மா அம்மா என்று சொல்லி அம்மா அம்மா என்று சொல்லி ஆதிசேஷன் அம்மா என்று சொல்லி எதிரே வந்து தான் பிறந்தா அங்கே. பார்த்தார பொழுது ஏனம்மா என்று சொல்லி ஆதிசேஷனாகப்பட்டவர் அங்கே முன்னாடியாகத்தானே வந்து நின்றாரே. நின்ன உடனே பார்த்தா சத்தியம்மன் என்ன கண்ணுக்கேத்த கணவன் வருவான் பார்த்தா இப்பயும் அம்மான்னு வருது. சரி இருந்தால் இருக்கட்டும். அடே ஆதிசேஷா வருமாடா செல்வமே ஆதிசேஷா ஆதிசேஷா நல்லவனே செல்வமே நீ வருமாடா ஆதிசேஷா வருமாடா செல்வமே நீ ஆதிசேஷா ஆதிசேஷா நல்லவனே செல்வமே நீ வருமாடா ஆதிசேஷா தேவா தேவா. அடே மகனே ஆதிசேஷா, நீயோ பிறந்து விட்டாய். நீயோ இந்த பாராய பூமியை நீ தாங்கிக் கொள். அப்படி என்று சத்தியம்மன் ஆதிசேஷனிடத்திலே தெரிவித்தவுடனே பார்த்தார் அப்போது ஆதிசேஷன், ஏம்மா இந்த பாராய பூமிய நீ என்ன தாங்கி சொல்றிய, இதோ எந்த உலகம், இதை எப்படி நான் தாங்கிக் கொள்வது அப்படி என்று ஆதிசேஷன் சத்தியத்திலே தெரிவித்தவுடனே பார்த்தா சத்தியம்மன், அடே ஆதிசேஷா, இந்த உலகமாகப்பட்டது விரிந்த உலகம்னு சொல்றேன். ஒரு விவசாயம் செய்யக்கூடிய ஆனவனாகப்பட்டவர் ஒரு வேஷ்டி எடுத்து தண்ணியில நினைச்சு ஒரு முறுக்கு முறுக்கி தோல் மேல போட்டா எவ்வளவு பாரம் இருக்கும்?
லேசாக இருக்கும்.
லேசாகத்தானே பாரம் கொடுக்கும். அதுபோல இந்த பூமியும் உனக்கு பாரமாகத்தானே லேசாக பாரம் கொடுக்கும்.
அப்படி என்று சத்தியமனாகப்பட்டவர் சொன்னவுடனே மீண்டும் பார்த்தா சத்தியம்ம, அடே ஆதிசேஷா, அப்படி ஒருவேளை உனக்கு மீண்டும் இந்த பூமி உனக்கு பாரம் கொடுத்ததுன்னா 12 வருஷத்துக்கு ஒரு முறை வலது தோழியா இரண்டு இடது தோழியா மாட்டுக்கொள், இடது தோழியா இரண்டு வலது தோழியா மாட்டுக்கொள் அப்படி என்று சத்தியமனாகப்பட்டவே ஆதிசேஷனிடத்திலே தெரிவித்தாரே. தெரிவித்தவுடனே சத்தியம்ம மீண்டும் தண்டத்தை பிடித்து வைத்து என்று கம்பெனியாக இருக்கக்கூடிய தளத்தை தெளித்து பொன்பிரம்பால் தட்டு ஜெயம் ஜெயம் என்று அடி அம்மா அம்மா என்று சொல்லி சக்தி மீண்டும் முகத்தை வைத்து வைத்தவுடனே அம்மா அம்மா என்று சொல்லி வெறும் மாயா சக்தி பெண்களாகத்தானே பிறந்தார். வெறும் மாயா சக்தி பெண்களாகத்தானே பிறந்தவுடனே பார்த்தா சக்தியம்மன், ஏண்டா ஒரே ஒரு பொண்ணுக்கு ஆம்பளையாகாரன் அம்மா நேரமா நாம தேடுறோம், கண்ணுக்கேத்த கணவன் என்ன வரல, எத்தனை பேரு வெறும் மாயாசக்தி பெண்களாகத்தானே பிறக்கின்றார்களே,
எல்லாம் அம்மா அம்மா அம்மான்னு தான் கூப்பிட்டு வருது.
எல்லாம் வருது.
ஆமா.
இவ்வளவுக்கு நாம கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்குள்ள நம்ம ஆயுசு முடிஞ்சிரும். அப்படி என்று சத்தியவனாகப்பட்டவன் அந்த இருக்கக்கூடிய வெறும் மாயா சக்தி பெண்கள் எல்லாம் ஈசானி மூலையிலே வைத்து சத்தியவன் இருக்கக்கூடிய நெத்திக்கண்ணை திறந்து அவள் பத்தியே அறித்தாரம்மா. பத்தியோ சத்தியாரோ பத்தி நல்ல எரித்தாரம்மா, பத்தினியோ பத்தியாரோ. ஜெயம் ஜெயம் என்று எரித்த உடனே பார்த்தா சத்தியம்ம மீண்டும் வெண்டத்தை பிடித்து வைத்து கெண்டை கொம்பலியா இருக்கக்கூடிய தளத்தை செலுத்தி பொன்பிரம்பா தட்டு யாரு பிறக்கிறார் தெரியுமா? தங்கா தங்கா என்று சொல்லி தங்கா தங்கா என்று சொல்லி தங்கையனோங்கே தான் பிறந்தா. என் தங்கா என்று சொல்லி எதிரே வந்து தானோ நின்றார். என் தங்கா என்று எதிரே வந்தவுடனே பார்த்தா சத்தியம்ம, ஏண்டா உம்மா நேரம் வந்த பிள்ளையெல்லாம் என்னன்னு வந்தது?
அம்மானு வந்தது.
அம்மா அம்மான்னு வந்தது.
ஆமா.
இப்ப வர குழந்தை ஏன் தங்கா என்று வருகின்றது?
ஆமா.
ஏன் தங்கா என்று சொன்ன உடனே சத்தியம்மனுக்கு கோபம் வந்துருச்சு.
ஆமா.
கோபம் வந்த உடனே அப்பொழுது ஓர விரியோடு சத்தியம்மன் பார்த்தா.
ஆமா.
சத்தியம்மன் பார்த்த உடனே பார்த்தார் பகவான். ஜெயம் ஜெயம் என்று பகவான் பிறந்தவுடனே அப்பொழுது தங்கா பொறு பொறு பதறாத, ஒரு அண்ணன் இருந்தால் மட்டுமே நீயோ மறு ஜென்மத்திலே மகமாரியாகத்தானே பிறப்பாய். உனக்கு உன் சமயபுரத்திலே சித்திர மாசம் முதல் செவ்வாய்க்கிழமை என்று தேர் நடக்கும். பட்டத்து யானை மேல கொட்டு மேளத்தோடு சீர்வரிசை எடுத்துட்டு வரதுக்கு ஒரு அண்ணன் வேணும். ஒரு அண்ணன் இருந்தாதான் சீர்வரிசை எடுத்துட்டு வருவா. அப்புறம் என்ன பகவான் சத்தியத்திலே சொன்னா, என்னடா இது அப்படி என்று சத்தியம்மன், அண்ணா உனக்கு நான் ஒரு வரம் தரப்போகின்றேன். நீயோ இன்னைக்கு என்ன நடக்க போகின்றது, நாளைக்கு என்ன நடக்க போகுது, இந்த நொடியில என்ன நடக்க போகுது, முக்காலத்தையும் அறியக்கூடிய வரத்தை கொடுக்கிறேன் என்று சத்தியம்மன் பகவானுக்கு வரத்தை கொடுத்தார். அதுதான் முக்காலத்தை அறியக்கூடிய சூத்தியக்கார பகவான். பகவானுக்கு சத்தியம்மன் முக்காலத்தை அறியக்கூடிய திறமையை கொடுத்தார். தங்கா பொறு பொறு பதறாத, நான் என்ன சொல்றேன், பதறாத. இப்ப பிண்டத்தை பிடித்து வை, உன் கெண்டை இருக்கக்கூடிய தளத்தை தெளி, கண்ணுக்கேற்ற கணவன் வருவான் என்று பகவானாகப்பட்டவே சத்தி அம்மனிடத்திலே தெரிவித்தாரே.
தெரிவித்த உடனே அப்பொழுது பார்த்தார் பகவான், ஏ மச்சான் உனங்கிட்டோனே நீ மாட்டோம் கூப்பிடுறானே, நீ மாட்டும் ஓடிப்படாத, கூப்பிட்டவனே போய் சேர்ந்துடாத, நீயோ அவள் இருக்கக்கூடிய மணிமந்திர அபிவிருத்தி திரு சூலம் நெத்திக்கண்ணு அந்த பொண்ணுகிட்ட இருக்கிறத பூரா நீ முதல்ல வாங்கு, வாங்கிட்டு அப்புறமேட்டு நீ போய் உன்னை சேரலாம் அப்புறம் என்று சொல்லு. நீ மாட்டும் பிறந்த உடனே இருக்கக்கூடிய காமத்திலே இருவர் ரெண்டு பேரும் சேர்ந்து விடக்கூடாது. சத்தியமன் இருக்கக்கூடிய பொருள் எல்லாம் நீ வாங்க வேண்டும், அப்புறம் சேர வேண்டும். இப்ப சென்று நீ பிறக்க வேண்டும். அப்பொழுது பகவான் சொன்ன பிரகாரம் உமாமையேஸ்வரியவனாகப்பட்டவர், சக்தி தேவியாகப்பட்டவர் தண்டத்தை பிடித்து வைத்து கெண்டை கம்பெனியாக இருக்கக்கூடிய தளத்தை தெளித்து தென்பிரம்பாட்டத்தை ஜெயம் ஜெயம் என்று யார் பிறக்கிறார் தெரியுமா? கல்லே என்று சொல்லி பெண்ணே கண்ணே என்று சொல்லி பெரிய அப்பொழுது பெண்ணே கண்ணே என்று சொல்லி பெரிய மனமாகத்தானே அந்நேர வேளையிலே தாண்டிறந்தாங்கே. பெண்ணே கண்ணே பிறந்தவுடனே பார்த்தா சத்தியம்ம கண்ணுக்கேத்த கணவன் வந்துட்டான். நமக்கு காமத்தை தீர்ப்பதற்கு நமக்கு ஒரு ஆள் வந்துட்டான். இப்பதான் நேரம் எவ்வளவோ கஷ்டப்பட்டோம். மாமா
ஏமா ஏமா ஏமா
மாமா மாமா வா மாமா மாமா வா மாமா, ரெண்டு பேரும் சேரலாம்.
எங்க மாமா ஏய், கொஞ்சம் அவசரப்படாத, இரு, சேர்த்துக்கலாம்.
ஐயோ மாமா,
ஏய் அவசரப்படாத ஏமா.
மாமா
வீட்டு போனா மூணு பேர் எடுத்து கொடுக்கணும்.
மாமா, எனக்கு நீ வேணுமே.
நான் வேணும்னா செத்த பொறு.
யா?
அப்புறம் பாத்துக்கலாம்.
மாமா.
ஏமா?
இவ்வளவு நேரமா நீ எப்ப வருவன்னு நான் எம்மா பின்னத்தை பிடிச்சு வச்சேன்.
ஏம்மா கூட்டத்தை பிடிச்சி வச்சியா?
டேய், வந்த பிள்ளையெல்லாம் அம்மா அம்மா வந்தது. அப்புறம் பகவான் தங்கா என்று வந்தார். மாமா, நீ மட்டும்தான் என்னை மதிச்சு, என் காமத்தை பார்த்து, நீ மட்டும்தான் பெண்ணே கண்ணே என்று வந்தாய்.
ஏமா? ஆமா. சரி, எனக்கு முன்ன அந்த மதிய கால் வந்தானா? அந்த சேரக்கூடாது.
அவன் வேணாம்.
ஏன்?
அவன் கேவ இருக்கிறான்.
கேவ இருக்கிறானா?
அவன் வேணாம்.
இப்ப நான் தான் உனக்கு மைனர் வச்சேன், மைனரா இருக்கேன்னா?
நீதான் மைனர் மாப்பிள்ளை.
அப்படியா?
ஆமா.
செத்த பொறு, அப்புறம் போய் சேர்ந்துக்கலாம்.
மாமா.
ஏய், அவசரப்படாதீங்க.
ஏய்,
ஏய்.
மாமா. ஐயோ, நீ எனக்கு வேணுமே.
என்ன கடையில இருக்குது, உனக்கு வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன்.
வருவாரோ மாமா, சேரும் சேரும். மாமா, வாரோ, வாரோ, என்னை சேரும் சேரும். மாமா, எனக்கு என்ன மீறுது தெரியுமா?
என்ன?
மாமா, எனக்கு காமங்களும் மீறுதையா. கத்தாழையே என்ன செய்வேயா? காமங்களும் மீறுதையா. கத்தாழையே மாமா, என்ன செய்ய, என்ன செய்ய?